ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாமி கணோமணி பந்தியமாஸ்மதாச்சாரிய பரந்தா வந்தே குருபரம்பரம். நாராயண பிதா யஸ்ய மாதா ஜபரிவாணிமுனிபுத்திராः தஸ்மை ஸ்ரீவிகனசே நமக. ஸ்ரோதஸ்மார்த்தாதிகம் கர்மணிகுலம் ஏன சூத்திரம் தஸ்மை சமர்த்த வேதார்த்தே விக்னேசே நமக. ஸ்ரீ க்ஷீரநாயகி சமேத ஸ்ரீராப்தி சயன நாராயண பர பிரம்மே நமக. மெய்யன்பர்களே, இன்று நாம் சேவித்துக் கொண்டிருப்பது தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் திருலோகி அருள்மிகு க்ஷீரநாயகி சமேத ஸ்ரீராப்தி சயன நாராயண பெருமாள் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை முன்னிட்டு இன்று பெருமாளுக்கு தைலக்காப்பு நடைபெற்றது. பெருமாள் தைலக்காப்பு சேவையில் சேவை சாய்க்கிறார். பெருமாள் மந்தகாச புன்னையுடன் சிரிச்ச முகத்துடன் சேவை சாய்க்கிறார். பூர்ணமாக தைலத்துக்கு பூஜைகள் செய்யப்பட்டு விசேஷ பூஜைகள் நடைபெற்று தைலக்காப்பு சாற்றப்பட்டுள்ளது. சக்கரம், சங்கு, அபயஸ்தம், நான்கு திருக்கைகள் எம்பெருமானுக்கு. ஸ்ரீவத்சத்திலே மார்பிலை க்ஷீரநாயகி தாயார் பெருமாளை விட்டு பிரியாமல் பெருமாளுடனே சேர்ந்து சேவை சாய்க்கிறார். நிஜ பாத தரிசனம், பெருமாள் திருவடி சேவை. ஆதிசேஷன் மேலே சயனிச்சென்று பெருமாள் சேவை சாய்க்கிறார். ஸ்ரீதேவி தாயார் பூர்ணமாக மாலைகள்லாம் சாத்திண்டு தைலக்காப்புடன் சேவையாகிறது. பூமி நாச்சியார், பூமி தேவி தாயார். பிரம்மதேவன், நாபிக்கமலத்திலே பிரம்மதேவன். நாராயண வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். மகாதேவி ஜெயத்மகே விஷ்ணு பத்னி தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். வரதராஜ பெருமாள் நின்ற திருக்கோலம், அபயஸ்தம், கடிகஸ்தம், சக்கரம், சங்கு. வரதராஜ பெருமாள் பூர்ணமாக புது வஸ்திரங்கள் சாத்திண்டு மாலைகள் சாத்திண்டு சேவை சாய்க்கிறார் வரதராஜ பெருமாள். பெருமாள் திருவடி சேவை.
யோக நரசிம்ம பெருமாள் வஜ்ரநகத்மிகே தீஷ்டதம்ஷாய திமகி தன்னோ நாரசிம்ம பிரச்சோதயாத். யோக நரசிம்மர். ஸ்ரீரநாயகி தாயார், தனிக்கோயில் தாயார். மகாதேவி தத்மகே விஷ்ணுபத்னி தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஸ்ரீரநாயகி தாயார், தாயார் சன்னதி. துர்க்கை, விஷ்ணு துர்க்கை. காத்யாயன வித்மகே கன்னியாகுமாரி தீமகி தன்னோ துர்க்கை பிரச்சோதயாத். விஷ்ணு மங்களவாரம் செவ்வாய்க்கிழமை விஷ்ணு துர்க்கை சேவையாகிறது. விஷ்ணு துர்க்கை நின்ற திருக்கோலம். விஸ்வக்ஷேனர், சேனை முதலியார் விஸ்வக்ஷேனர். ஆஞ்சநேய சுவாமி. ஆழ்வார்கள் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார். பெரியாழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கையாழ்வார், ராமானுஜர் உடையவர், கொடுத்த நாச்சியார் ஆண்டாள். ஸ்ரீகாந்தாய கல்யாண நிதகே நிதகே திருணாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். லக்ஷ்மி வல்லப சங்கல்ப வல்லபாய மகாத்மனே ஸ்ரீமத் விக்னசே பூயார். நித்யஸ்ரீ நித்யமங்கலம் ஸ்ரீதேவி பூமிதேவி ஸ்ரீரநாயகி சமேத ஸ்ரீராப்தி நாராயணாய மங்களம். சுபமங்கலம் சுபமஸ்து.